அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுடைய சிவா பேசுகிறேன். இன்றைக்கு நம்முடைய ராகுல் காந்தி ஓட்சோரி அப்படின்ட்டு ஒரு முழக்கத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. உண்மையிலேயே இந்த ஓட்சோரின்னா யார், ஓட்டு திருடர் யார் அப்படிங்கிறதையும், இந்த ராகுல் காந்தி பாகிஸ்தானில் உள்ள ஒரு கிரிக்கெட் முன்னாள் கிரிக்கெட் வீரரால் பாராட்டப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அதாவது நம்முடைய தேர்தல் ஆணையம், தலைமை தேர்தல் ஆணையம் கல்வித்துறை போலவோ, பள்ளிக்கல்வித்துறை போலவோ, அதே போல் உயர்கல்வித்துறை போலவோ, இல்லை என்றால் வேறு துறைகளைப் போலவோ லட்சக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான அடிப்படை ஊழியர்களை கொண்டு செயல்படவில்லை. அதிகாரிகள் மட்டும் இருப்பாங்க. ஓட்டு அந்த வாக்காளர்கள் சேர்க்கை போது, வாக்காளர்களுடைய பெயர் திருத்தத்தின் போது அந்தந்த மாநில ஒர்க்கர்ஸ், ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா? உதாரணமாக தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னால் தமிழக பள்ளிக்கல்வித்துறையினுடைய ஆசிரியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், இந்த மாதிரி இவர்களை தான் வச்சு அந்த வேலையை இந்த தேர்தல் ஆணையம் முடிக்கிறது. அதாவது இப்போது சமீபத்தில் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன், குன்னூரில் வந்து ஒரே வீட்டில் 47 ஓட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி, ஒரே அட்ரஸில். அது யாருடைய தப்பு அப்படின்னு சொன்னால், அந்த பகுதியில் வேலை பார்த்த தமிழக அரசுடைய ஊழியனுடைய தவறு. அது ஆசிரியராக இருக்கலாம், இல்லைன்னா அங்கன்வாடி பணியாளராக இருக்கலாம். அவங்களுக்கு அந்த பணியை ஒதுக்கி இருக்காங்க. அவங்க அந்த அட்ரஸில் போய் விசாரிக்கும் போது அந்த ஒரு விவரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை இவங்க வெரிஃபை பண்ணாமல் அப்படியே போட்டாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதில் உள்நோக்கம் இருப்பதாக நான் கருதவில்லை. அதாவது மோடி இவர் நம்ம ராகுல் காந்தி என்கின்ற ரவுல் வின்சி அவர் சொல்கிற மாதிரி அந்த உள்நோக்கத்தோடு இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நம்ப தயாராக இல்லை நம்ம. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பங்களாதேஷ நபர்கள் மேற்குவங்கத்தின் வழியாக, அந்த மம்தா பானர்ஜி இருக்கக்கூடிய அந்த தேசத்தின் வழியாக, அந்த அந்த மாநிலத்தின் வழியாக எளிதாக என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கெல்லாம் ஓட்டு தான் பிரதானம். திமுக அந்த காங்கிரஸும் அப்படி தான் இருந்தது. வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய அகதிகளாக வரக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு அடையாள அட்டையை கொடுத்துடுறது. அவன் திருட்டுத்தனமாக உள்ளே வந்துட்டு இங்கே வந்து ரேஷன் கார்டு, அப்புறம் வந்துட்டு ரேஷன் கார்டு மூலமாக ஆதார் கார்டு போன்றவற்றை எடுத்து வச்சிடுறான். எடுத்து வச்சுட்டு நான் இந்தியன் அப்படின்றான். உதாரணமாக சமீபத்தில் திருப்பூரில் ஒரு வீடை ஒரு பங்களாதேசிக்காரன் வாங்கி அவன் வந்து 27 வருஷம் 28 வருஷமாக பங்களாதேஷில் இருக்கான். அங்கே வாடகை கொடுக்காம ஒரு பிரச்சனை எல்லாம் ஆச்சு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி இந்த ஓட்டுக்காக ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுத்து அவனை வந்துட்டு இந்திய குடிமகனாக சேர்த்து விட்டுறாங்க. இப்படி தான் வந்துட்டு காங்கிரஸ் திமுக கூட்டணி ஜெயிச்சிட்டு இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். திருப்பூர் பக்கத்தில் போனீங்கன்னா நைஜீரியன்ஸ் இருக்கிறாங்க, பங்களாதேசிஸ் இருக்காங்க, வேற நிறைய கண்ட்ரிலருந்துலாம் வந்து இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. சரியா? இப்போ ஓட்சோரி அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறது, ராகுல் காந்தி சொல்கிறதுக்கு காரணமே அவரால் நேரடியாக இந்த தேர்தல் எதையுமே எதிர்கொண்டு ஜெயிக்க முடியல, வெற்றி பெற முடியவில்லை. அவர் எங்கே கால் வச்சாலும் வெடிகுண்டா இருக்குது. என்ன பண்ணுறது? அவர் போகிற இடம்லாம் எவனாவது ஏதாவது ஒன்று பண்ணிடுறான். ஒன்று இவர் தெரியாதனமாக பண்ணிடுறாரு. புத்தகத்தை இப்படி வச்சுட்டு புத்தகத்தை திருப்பு அப்படின்னா அவரே அந்த பக்கம் திரும்பி நிற்கிறாரு, அவருடைய பின் சைடை காமிக்கிறாரு. ஓட்டு போடுறதுக்கு எல்லாரும் இந்த வழியாக போங்க அப்படின்னு சொன்னால் அவர் தனி வழியை எடுத்துகிட்டு போகிறாரு. அவருடைய இதெல்லாம் ஒரு குழந்தைத்தனமாக நகைச்சுவையாக நம்ம பார்த்து சிரிக்கணும். நம்ம வந்துட்டு நம்மளை சந்தோஷப்படுத்துவதற்காக ராகுல் காந்தி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பார். அதை வந்துட்டு அதை நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அந்த லெவலில் தான் நம்ம எடுக்கணுமே தவிர அதுக்கு மேலே இது பண்ணுறதுக்கு வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு காங்கிரஸ்லேயோ திமுகவிலேயோ அறிவார்ந்த புத்திசாலிகள் யாரும் இருக்கிறதா எனக்கு தெரியல. அது ஒரு ஸோ இப்போ வந்துட்டு பீகாரில் வந்துட்டு தேர்தல் வர இருக்கிறது. பீகாரில் வந்து SIR அந்த வாக்காளர் திருத்த பட்டியலை வந்துட்டு சரியான முறையில் திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணுறாங்க. அதில் வந்து இவங்க அந்த கள்ளத்தனமாக சேர்த்த பட்டியல் இருக்கு இல்லையா, அதுதான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. அதை நீக்கியாச்சுன்னு சொன்னால் அங்கே ஏற்கனவே ராகுலுக்கு பேர் சொன்னால் காங்கிரஸுக்கு டப்பா டான்ஸ் ஆடுது.
அது ராகுல் காந்திக்கு மட்டும் இல்லை, அவருடைய கூட்டணி இண்டி கூட்டணி புள்ளி கூட்டணியில் உள்ளவங்களும் அத்தனை பேருக்கும் அதுதான் இதாக இருக்குது. அப்போ இந்த ஓட்டுகளும் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் மோடி பதில் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. மோடி வந்துட்டு இதெல்லாம் அப்படி லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அவர் வந்துட்டு இந்த நாட்டிற்கு என்ன வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அதை பண்ணிட்டு இருக்கிறாரு தவிர, நீ சின்ன பசங்க ஏதோ ஒன்று ஓரமன்னு விளையாடிட்டு போங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் நம்முடைய பிரதமருடைய இது இருக்குது. ஏன்னா பிரதமர் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு ட்ரம்ப் வந்து அதை பண்ணிட்டார் இதை பண்ணிட்டார், நமக்கு அத்தனை சதவீதம் வரியை போட்டார் அப்படின்னாங்க. லைன் கட்டி நிற்கிறான் நம்ம பிரதமருக்கு வாழ்த்து சொல்வதற்கு. இதற்கு முன்னாடி மன்மோகன் சிங் இருந்தார். அவருக்கு யாரும் இந்த மாதிரி வரிசை கட்டி வாழ்த்து சொல்லலைன்னு வாழ்த்து சொல்வதற்கு நிற்கவில்லை. நான் என்னுடைய நண்பனுக்கு வாழ்த்து சொல்ல இருக்கிறேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் பல்வேறு விஷயங்களுக்கான தீர்வு வந்துட்டு மோடிகிட்டே இருக்குது அப்படின்றாங்க. உலக நாடுகள் வந்துட்டு மோடியை வந்துட்டு உலக தலைவராக, ஒரு ஒப்பற்ற தலைவராக நம்புகிறது. ஏன்னா அவர் வந்து சாதித்து காண்பித்திருக்கிறார். அதனால் நம்ம இவர் ராகுல் காந்தி சொல்கிறதெல்லாம் நம்ம வந்து என்னது ஒரு தமாசாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தல் அப்படின்னா ஏற்ற இறக்கம் இருக்க தான் செய்யும். ஒரு வழியில் அங்கே பீகாரில் வந்துட்டு கொஞ்சம் ஓட்டு குறையலாம் அல்லது கூடலாம். அது வந்துட்டு மக்களுடைய மனநிலையை பொறுத்தது. சரி, அந்த மக்களுடைய மனதை வந்துட்டு கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திமுக காங்கிரஸ் புள்ளி கூட்டணியெல்லாம் வந்துட்டு என்னென்னமோ பண்ணுது. நம்ம முதல்வர் கூட அங்கே போய் பேசிட்டு வந்தார் பீகாரில். அவருக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். இங்கிலீஷ் வந்து எப்படி படிப்பா பேசுவார் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒரு பேட்டியில் இது பண்ணியிருப்பாங்க. இங்கே இங்கிலீஷ் ஒரு ஆங்கில பத்திரிகை வந்து பேட்டி எடுக்கும்போது டெவலப்மெண்ட் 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 அப்படின்னு சொல்லி அந்த அளவு நான் அதை அவர் குறை சொல்லவில்லை. அவருடைய ஆங்கில புலமை அவ்வளோதான். அவர் போய் அங்கே தமிழில் வந்துட்டு பிரச்சாரம் பண்ணதாக என்ன ஒரு கேலி கூத்து பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்கள் இது பண்ணியிருப்பீங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஓட்சோர் வாக்கு திருடர் அப்படின்னா இந்தியாவிலேயே வாக்கு திருட்டை அறிமுகப்படுத்தினது யாருன்னு சொன்னால் திமுக தான். என்ன ஆச்சரியமா இருக்கா? ஆமாங்க, உண்மைதான். பல தேர்தல்களில் இந்த திமுகவினர் வந்துட்டு அவங்க அதனால தான் வாக்குச்சீட்டு வேணும் வாக்குச்சீட்டு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. குத்தி போட்டுருவாங்க.
3 மணிக்கு அப்புறம் போயாச்சுன்னா யாருமே ஓட்டு போட முடியாது. இந்த திமுக குண்டர்கள் தான் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பூத்தை கேப்சர் பண்ணிடுவாங்க. கேப்சர் பண்ணிவிட்டு மற்ற பூத் ஏஜென்ட் எல்லாம் வெளியில் அனுப்பிட்டு அவங்க தான் ஓட்டை போடுவாங்க. மொத்தமாக யாருக்கு டிஎம்கேயில் யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டை மொத்தமாக போட்டு இது பண்ணிடுவாங்க. மறந்துருக்க மாட்டீங்க, ஒரு ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது சென்னையில் ஒரு நகராட்சி தேர்தலில் ஒரு தேர்தலை வந்துட்டு மாற்றி அமைச்சாங்க. ஏன்னா அவ்வளவு கள்ள ஓட்டு அப்படின்னு சொல்லி. ஆக கள்ள ஓட்டு போட்டு ஓட்டுகளை திருடி ஆட்சி கட்டலாமல் இருந்தது முதல்ல வந்துட்டு திமுக தான். திமுகவை பின்பற்றி தான் பல கட்சிகளும் இந்த வாக்கு திருட்டை செய்து ஆட்சியில் அமர்ந்தன. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நம்ம கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்தி சிதம்பரம் வந்துட்டு எதிர்கட்சியாக இருந்தால் கூட இவிஎம்ல வந்துட்டு எந்த தப்பும் பண்ண முடியாது அப்படிங்கிறத அடித்து சொல்கிறார். நீங்கள் வந்துட்டு நிரூபியுங்கள், அப்படி வந்துட்டு இவிஎம்ல வந்து தப்பு பண்ண முடியும்னா நிரூபியுங்கள் அப்படின்ட்டு அவர் சவால் விட்டு பேசுகிறாரு. யாரும் அதை இது பண்ணுறது இல்லை. தேர்தல் ஆணையமும் சொல்லியிருக்குது, நீங்கள் உங்களால் முடிஞ்சுன்னா நீங்கள் வந்துட்டு அதை நிரூபித்து காண்பியுங்கள் அப்படி. அவனும் அங்கே போய் கேட்கறது இல்லை. நம்ம இதில் வாட்ஸ்அப்லையும் அந்த நம்ம யூடியூப்லேயும் கண்ணா பின்னான்னு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க கண்ணா பின்னாவென்று பேசிக்கொண்டே இருக்கட்டும். நமக்கு வந்துட்டு பாஜக மீது வந்துட்டு சில கருத்து வேறுபாடுகள் உண்டு, அதில் எந்த மாற்று கருத்துக்கிடம் இல்லை. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் பாஜகவை விட வலிமையான ஒரு கட்சி வருகின்ற வரையில் இந்த நாடு ஒரு சமாதானமான நாடாக, வளர்ச்சி பொருந்திய நாடாக இருக்க வேண்டுமென்றால் நம்ம வந்துட்டு பாஜகவை ஆதரிக்க கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். தமிழகத்தில் அதிமுக கூட்டணிக்கு நம்ம ஆதரவளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது வந்துட்டு நம்முடைய தேச நலன் கருதியும், நம்முடைய சமுதாய நலன், நம்முடைய சமுதாய நலன் அப்படின்னு சொல்லும்போது இந்திய சமூகத்திற்கு உட்பட்ட அத்தனை தேச விரோத சக்திகளற்ற அத்தனை பேர்களுடைய நலனும் பேண வேண்டுமெனில் நாமெல்லாம் ஆதரிக்க வேண்டியது அதிமுக கூட்டணி அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்துட்டு அந்த ஓட்சோர் அப்படிங்கிற அந்த அதை வந்துட்டு அதெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டாம். அவர் வந்துட்டு நாளைக்கு வேறு ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருப்பார். ஸோ இந்த வரையில் இதுவரையில் தான் இருக்குது அந்த ஓட்சோரி. அதுக்கு மேலே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது இன்னும் மர்மமாக தான் இருக்குது. பார்ப்போம். ராகுல் காந்திக்கு வேறு யாராவது ஐடியா கொடுத்து நம்முடைய தமிழக முதல்வரும் துணை முதல்வரும் ஏதாவது ஐடியா கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்வார்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் பதில் சொல்லட்டும். வணக்கம்.